இந்த ஏ லெவல் முடித்த பிறகு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் தான் இருந்தேன் நான்.
அட்வான்ஸ் லெவல் கம்ப்ளீட் பண்ணான், 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணான். அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால
எனக்கு வந்து கிராஃபிக் டிசைனிங், ஃபேஷன் டிசைனிங் செய்யணுமென்றது தான் என் விருப்பம்.
2 இயர்ஸ் ஒர்க் போயிட்டு அப்புறம் வீட்டை இருந்த டைமில் ஃபோன் பார்த்துட்டு இருக்கும்போது தான் இப்படி ஆப்ஸுகள், கேம்ஸ் எல்லாம் இப்படியெல்லாம் யார் க்ரியேட் பண்ணுறாங்க, என்னென்ன இதெல்லாம் செய்ய முடியுது.
තමන් ලොකු ඩ්‍රීම්ස් දකින්න.
நீங்கள் பெரிதாக கனவு காணுங்கள்.
ඒව කවදාකවත් ඇචීව් කරන්න බෑ කියලා මගදී හැරෙන්න එපා.
அவற்றை அடைய முடியாது என செல்லும் பாதையிலிருந்து பின்வாங்கி விடாதீர்கள்.
எங்களுடைய காலத்தில் ஐடி அதுகளோ கம்ப்யூட்டரோ டெலிஃபோன் அதுகளெல்லாம் இருக்கவில்லை.
இந்த கம்ப்யூட்டரை பார்த்தாலே எனக்கு ஒரு ஆசை. ஆனால் என் பிள்ளைகளை நான் நல்லபடியாக படிப்பிக்க வேண்டும் என்று அப்பயே நான் முடிவு செய்தேன்.
ලෝකේ වැඩියෙන්ම මහන්සි වෙන දෙමව්පියෝ ඉන්නේ ලංකාවේ ළමයින්ට උගන්වන්න.
உலகில் மிக கஷ்டப்படும் பெற்றார் அதிகமாக இலங்கையில் இருப்பது தமது பிள்ளைகளை படிப்பிப்பதற்காக.
මොකද ඕගොල්ලොත් විශ්වාස කරනවා අධ්‍යාපනය තමයි පරම ධනය කියලා.
ஏனென்றால் நீங்களும் நம்புகிறீர்கள் கல்வி மட்டுமே சிறந்த செல்வம் என்று.
එතකොට ඇත්තටම තියෙන්න ඕනේ අපිට හරි අධ්‍යාපනයක්.
அப்படியென்றால் எமக்கு உண்மையில் இருக்க வேண்டியது சரியான கல்வி.
எங்கட கிராமம் வந்து ஒரு வறிய கிராமம். அதால் எங்கட கிராமத்தில் பின்தங்கிய மக்கள்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஸ்கூலில் படிக்க ஓ லெவல் ஏ லெவலில் நான் ஐடி தெரிவு செய்யவே இல்லை. ஏனெண்டா ஐடியில் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் நான் இங்கே வந்து இந்த ஐடி ப்ரொஜெக்டை செய்ய செய்ய எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இன்னும் கூடிக்கொண்டே போகுது.
ග්ලෝබල් සිටිසන් කියන ළමයින්ව තමයි අපි අද හදන්න ඕන.
உலகத்தின் குடிமக்களாக எம் குழந்தைகளை நாம் உருவாக்க வேண்டும்.
ලක්ෂ 25ක් වටින මේ ප්‍රොජෙක්ට් 324 කරාට පස්සේ කිසිම ළමයෙක් දුප්පත් නෑ.
25 லட்சம் பெறுமதியான இந்த 324 செயல் திட்டத்தை நாம் நடாத்தி முடித்த பிறகு எந்த குழந்தையும் ஏழை அல்ல.
நான் வந்து முதல் ஒரு லெவல் 1 முடிக்க கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் நான் தான். அது என்னென்னு செஞ்சு முடிக்க போகிறேன் என்று நான் கொஞ்சம் பயந்தேன்னா, நான் அந்த லெவல் 1 முடிச்சிட்டேன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு தைரியம் ஒன்று வரும்.
ஒன்றில் இருந்து படிப்படியாக போக போக கேம்ஸ், ஆப் அண்டு நாங்கள் க்ரியேட் பண்ணக்கூடிய மாதிரி இலகுவாக இருந்துச்சு. அதுலேயே வீடியோஸும் அப்லோட் பண்ணப்பட்டிருக்கோம். எங்களுக்கு வந்து ஒருத்தங்க சொல்லித்தர தேவையில்லை.
இந்த கோடிங் செய்யும்போது பிரெயின் வந்து எனக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொன்றும் புதுசாக யோசிக்கும் போது எனக்கு வந்து பிரெயின் வந்து ரீஃப்ரெஷ் பண்ணும். அதை நான் வந்து உணர்ந்து கொண்ட விஷயம்.
ஆனால் அந்த கோடிங் சிஸ்டம் ஃபுல்லாக செஞ்சு கொண்டு வரைக்க எங்களுக்கே தெரியாமல் நாங்கள் மற்றாக்களுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டை நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்திருப்போம்.
அமெரிக்காவின் ஜனாதிபதி ஒபாமா பெற்றோர்களுக்கு சொன்னார், பிள்ளைகளுக்கு code.org என்ற ஒன்றை முழுவதுமாக சித்தியடைய செய்யுங்கள்.
ඇමරිකාවේ ප්‍රෙසිඩන්ට් ඔබාමා කිව්ව දෙමව්පියන්ට ළමයින්ට code.org කියන එක සම්පූර්ණම ක්වොලිෆයි කරන්න.
அதன் மூலம் பிள்ளைகள் பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண்பது என்ற முறையை கற்றுக்கொள்வார்கள்.
එතකොට ළමයි ප්‍රශ්න විසඳන විදිහ ඉගෙන ගන්න. ඇමරිකාවෙත් ප්‍රෙසිඩන්ට් කිව්වහම මිනිස්සු එච්චර ගණන් ගත්තේ නැති හින්දා ළමයි එනවා අඩු වෙලා දැක්කහම මයික්‍රොසොෆ්ට් බිල් ගේට්ස් ඇවිල්ලා කිව්වා.
அமெரிக்காவில் ஜனாதிபதி சொன்னதை மக்கள் அவ்வளவாக கண்டுகொள்ளாத காரணத்தால் பிள்ளைகளின் வரவு குறைந்ததை கண்ட மைக்ரோசாஃப்ட் பில்கேட்ஸ் வந்து சொன்னார்.
Facebook අයිති මාක් සකර්බර්ග් ඇවිල්ලා කිව්වා ළමයින්ට ඕගොල්ලෝ ප්‍රශ්න විසඳන්න ඕන නම් මේ code.org එකෙන් ඉගෙන ගන්න කියලා.
ஃபேஸ்புக் உரிமையாளர் மார்க் சுகர்பர்க் வந்து சொன்னார், பிள்ளைகளுக்கு நீங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டுமாக இருந்தால் code.org மூலம் படியுங்கள் என்று. நீங்களும் உண்மையில் அமெரிக்காவில் உள்ள பிள்ளைகளைப் போல்தான் ஐடி கற்கையை மேற்கொள்ள வேண்டும்.
ඕගොල්ලොත් දැන් ඇත්තටම ඇමරිකාවේ ළමයි වගේ තමයි මේ IT ඉගෙන ගන්න.
நான் வந்து பாடசாலை கல்வியில் ஐசிடி என்ற பாடம் 6ஆம் ஆண்டுலேருந்து படிக்கிறேன். அப்போ வந்து பாடசாலையில் வந்து பெரும்பாலும் நோட்ஸ் இப்போ அப்போ அது வந்து எனக்கு ப்ராக்டிக்கலாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கேல.
எங்களோட ஸ்கூல்லேயும் கம்ப்யூட்டர்ஸ் இருக்குது. ஆனால் அங்கே 40 நிமிஷம் என்னபடியால் வடிவாக படிக்க முடியலை. இங்கே வந்து 2 மணித்தியால கிளாஸ் இருக்கிறபடியாக நான் வடிவாக கோட்ஸ் எல்லாம் செய்ய பழகி கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் எல்லோரும் நினைக்கிறீர்கள் வேலை செய்வதற்கு இருப்பது 8 மணி நேரம் தான் என்று.
ඕගොල්ලෝ හැමෝම හිතන්නේ වැඩ කරන්න පුළුවන් දවසකට තියෙන්නේ පැය 8යි කියලා.
நான் நினைக்கிறேன் 24 மணி நேரங்கள் இருக்கின்றது என்று.
මං හිතන්නේ පැය 24ක් තියෙනවා කියලා. ඉතින් එතකොට මට ඕගොල්ලන්ට වඩා 3 ගුණයක් වෙලාව තියෙනවා.
அதனால் எனக்கு உங்களை விட 3 மடங்கு அதிக நேரம் இருக்கிறது.
මම ව්‍යාපාර කරත් ඒ වගේ තමයි හිතන්නේ.
நான் வியாபாரம் செய்தாலும் அப்படித்தான் நினைக்கிறேன்.
இது தனியாக நாங்கள் ஐடியை மட்டும் படிப்பிக்கல, பிள்ளைகளோட மைண்ட் செட்டையும் அவைகளுக்கான ஒரு மோட்டிவேட்டையும் நாங்கள் நிறைய விஷயத்தை இந்த ஐடி சென்டர்ஸால் கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்.
යාපනයේ දිස්ත්‍රික්කේ කැම්පස් 9ම හදන්න අපට ගියේ මාස 2යි.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் கேம்பஸ் 9ஐயும் உருவாக்க எங்களுக்கு 2 மாதங்கள் மட்டுமே தேவைப்பட்டது. கடந்த சில மாதங்களில் 150 கேம்பஸ்களை இலங்கை முழுவதும் உருவாக்கியுள்ளோம்.
පහුගිය මාස 15ට කැම්පස් 150ක් හදලා තියෙනවා මුළු ලංකාවෙම.
My dream is to be a programmer and an app developer. I have a great plan to do it, but I don't have an opportunity where to study. But at the time, My Dream Academy was giving me a chance to study this, and so it's very simple and easy to learn IT technology through our DPIT campus.
வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் தொழில்நுட்ப அறிவினை மேம்படுத்தும் வகையில் தமிழ் மாணவர்களுக்கான அனைத்து விதமான தொழில்நுட்ப அறிவினையும் மைட்ரீம் அகாடமியினூடாகவும் டிபி எஜுகேஷனூடாகவும் மேற்கொண்டு வருகின்றார்.
ලංකාවේ ආණ්ඩුවට තියෙන කැම්පස් වල ඉන්නේ ළමයි 1,30,000යි.
இலங்கையில் அரச கேம்பஸ்களில் படிப்பது 1,30,000 மாணவர்கள்.
අපේ IT campus 150 ළමයි 1,35,000ක් ඉන්නවා.
எங்கள் ID campus 150இல் படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை 1,37,000 மாணவர்கள்.
ලංකාවේ කැම්පස් 331ක් අරින්න මම ප්ලෑන් කරලා තියෙනවා.
இலங்கையில் 331 கேம்பஸ்களை திறப்பதற்கு நான் திட்டமிட்டிருக்கிறேன்.
යාපනයේ දිස්ත්‍රික්කේ මේ අංගජන් රාමනාഥන් මැතිතුමා එයාගේ පුද්ගලික මුදල් වියදම් කරලා ඔය බිල්ඩින්ග්ස් දීලා ලයිට් බිල් ගෙවලා එතුමත් ලොකු සහයෝගයක් දෙනවා මේ IT campus 9 දුවන්න.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் அங்கஜன் ராமநாதன் அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட பணத்தை செலவு செய்து கட்டடங்கள் தந்து மின்சார கட்டணங்களை செலுத்தி அவரும் இந்த ஐடி கேம்பஸ் 9ஐயும் செயல்படுத்த மிகப்பெரிய உதவிகளை செய்து வருகிறார்.
கடந்த காலத்தில் எங்களுக்கு யுத்தம் நடைபெற்ற காலங்களில் இருந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், யுத்தம் நடந்த காலங்களில் நாங்கள் தொழில்நுட்ப ரீதியாக நாங்கள் வளரவே இல்லை.
எங்கட காலங்களில் வந்து இப்படியான கல்விகள் எல்லாம் இல்லைத்தானே, சரியான கஷ்டத்தின் மத்தியில் வாழ்ந்த நாங்கள்.
நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து யுத்த காரணமாக இடம்பெயர்ந்து பல இன்னல்களை எல்லாம் இடர்கொண்டு வந்தோம். அப்பொழுது எனக்கு சரியாக படிப்பு வசதியும் கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது எங்களோட பிள்ளைகள் அவ்வளவு கஷ்டமில்லை.
எல்லோரும் ஒன்றிணைந்து கல்வியால் நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று நினைத்து எல்லோருக்கும் சமமான கல்வி வேண்டும் என்று அந்த வழிமுறையை கொண்டு சென்றால் நாம் அனைவரும் கரை சேர முடியும்.
எனது வாழ்க்கையிலே இப்படி ஒரு பிரம்மாண்ட நிகழ்ச்சியை நான் பார்க்கவில்லை.
எனது மகளின் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
இப்பத்த காலத்தில் எங்களோட பிள்ளைகள் எல்லா இதுகளையும் படித்து முன்னேறக்கூடிய ஒரு நிலைமைக்கு இருக்கின்றன.
நல்ல ஒரு எதிர்காலம் அமையும் என்று என் அம்மா அப்பா நம்பினோம், சந்தோஷப்படினோம். ஐடி நாலேஜ் இருக்குது.
கல்வி கற்காதவர் என்ற சமூகம் ஒன்று இல்லாமல் எல்லாருமே படிச்சாக்கள் என்று சொல்கிற அளவுக்கு சாதாரண குடும்பங்களும் தங்களோட வசதியை உயர்த்தி காட்டக்கூடிய வகையில் இந்த கோர்ஸை வந்து படித்து தங்களோட வாழ்க்கையை நிலைநிறுத்தி கொள்ள முடியும்.
இது தொடர்ந்து இதோட முடிஞ்சு விடாது. உங்களுக்கான எதிர்காலம் இங்கே தீர்மானிக்கப்படுது. நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்களா, அதாவது உங்களுக்கான ஒர்க்கை நாங்கள் இங்கே கொடுக்குறோம். உங்களுக்கு டிகிரி வேணுமா, நாங்கள் டிகிரியை ஃபாலோ பண்ணுறதுக்கான ரூட் வே உங்களுக்கு கிரியேட் பண்ணி தரோம். ஸோ இந்த வகையில் உண்மையில் இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் பார்க்குறேன்.
இங்கே வந்து படித்ததால் இன்றைக்கி அவங்களோட அறிவை வளர்க்குறது மாத்திரமில்லை, அப்போ அவங்க படிச்சுட்டு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கி அவங்க நல்ல ஒரு பிரஜையாக வாழ்கிறது கூட அது உதவி செய்யுது இந்த படிப்பு.
இந்த நெருக்கடியான காலப்பகுதியில் வந்து இந்த கோர்ஸ் வந்து படிக்கிறது ரொம்பவே கஷ்டம். இப்படி யாரும் பெற்றுத்தரவும் மாட்டாங்க ஃப்ரீயாக. அது வந்து எங்களோட Dhammika Perera வந்து எங்களுக்கு வந்து முற்றிலும் இலவசமாக பெற்று தந்திருக்கிறார். அதுக்கு ஒரு நல்ல மனம் வேணும். அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.